புண்ணிய புருஷோத்தமரே, நாங்கள் கர்ணனை பார்த்ததில்லை. ஆனால் கர்ணனே செய்யாத உணவு தானத்தை செய்யும் உங்களில் அவரை காண்கிறோம். என் வழி தனி வழி என்ற தலைவர் பாணியில் சரவணபவ அறிவாலயத்தின் மூலமும் பரணி ஆஸ்ட்ரோ வேர்ல்ட் மூலமும் பல லட்சக்கணக்கான இதயங்களில் வாழும் நல் வழிகாட்டியே, ஜோதிடம் வாஸ்து என்று தன் பாதையை விரித்து தமிழகத்தில் ஜோதிடத்திற்கான அங்கீகாரத்தை விதைத்தவரே, அம்மாவாசையை பௌர்ணமி என்று சொல்லி அம்மாவாசை நாளில் பௌர்ணமியை மலரச் செய்த அபிராமி பட்டரை போல நீங்கள் இடையில் திருச்செந்தூர் சென்றால் இன்று பௌர்ணமியாக இருக்குமோ என பஞ்சாங்கத்தை புரட்டுகிறோம் நாங்கள். திருச்செந்தூர் முருகன் ஆசியோடு நல்லோர் நட்பும் நல்லோர் தொடர்பும் உம்மை நிச்சயம் உயர்த்தும் ஐயா. பேரன்பிற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய சரவணபவ ஜோதிட அறிவாலயத்தின் தலைவர் உயர்திரு பரணி பாரதி அவர்களை பெருமைப்படுத்துவதில் பெருமை கொள்கிறது தர்மசாஸ்தா ஜோதிட வித்யாலயா.